அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே போர் நிறுத்தம் கொண்டு வந்துட்டாங்க, ceasefire கொண்டு வந்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா நாளுக்கு நாள் போர் பதட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கே போய் முடிய போகுது தெரியல, அந்த மாதிரி ஒரு இது போய் இருந்துச்சு. அவங்க ஒரு பக்கம் தாக்க, நம்ம ஒரு பக்கம் தாக்க, இதில் இடையில பார்த்தீங்கன்னா நம்ம அப்பாவி மக்கள் தான் சாவுறாங்க இதில், சரிங்களா? அப்பாவி மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வழியாக வந்து போர் நிறுத்தம் கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு மீடியேட்டராக நடுவராக இருந்தது யாருன்னா, அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சர் ரூ மார்க்கோ ரூபியும் சவுதி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஃபைசல் இப்னு ஃபர்ஹான் இரண்டு பேரும் வந்து நடுவராக இருந்து ஐநால உக்கா ஐநால உட்காந்து பேசி நம்ம இரண்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் கூப்பிட்டு, இந்தியாவும் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சரை கூப்பிட்டு பேசி சுமூகமாக பேசி முடித்து அப்புறமா இரண்டு நாடும் வந்து ஒப்புக்கொண்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதில் வந்து அமெரிக்கா பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து பாராட்டிக்கிறாரு, வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறாங்க ஒப்புக்கொண்டதுக்கு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.